ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட பாண்டியன் கோமதியை கூப்பிட்டு கேட்குறாரு, இன்னைக்கு ஜவுளி எடுக்க போகணும், எல்லாரும் எங்கே போயிட்டாங்க அப்படின் போது இருங்க கூப்பிடுற அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்மளோட செந்தில் சொல்கிறாரு, அம்மா இவனும் கதிரும் கூட வரான் அப்படின் போது கோமதி சொல்கிறாங்க, ஐயோ கதிரும் வந்தால் ஆறு பேர் ஆயிருமேடா, ஒத்தப்படையில் தானே போகணும், அப்போ தங்கமயில நீயும் போயிட்டு வாமா அப்படின்றாங்க. தங்கமயிலும் ஓகேன்ட்டாங்க. ஆனால் சரவணன் இருந்துட்டு, அம்மா வேண்டாம்மா, தங்கமயில் எதுக்குமா, வீட்டில் சொந்தக்கார வருவா, வேலை இருக்கும், அதனால் அவள் வீட்டிலே இருக்கட்டும் அப்படின் போது கோமதி சொல்கிறாங்க, டே அவளும் போயிட்டு வரட்டும்டா, கொஞ்ச நேரம் தானே, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், ஒத்த படையில தாண்டா போகணும் அப்படின் போது சரி நம்ம சரவணன் வந்துட்டு, அப்போ நான் போகலை, நான் போகாமல் இருந்தால் அஞ்சு பேர் இருப்பாங்களா, போயிட்டு வரட்டும் அப்படின் போது, ஏண்டா நீ லீவ் போட்டதே, கோமதி சொல்கிறாங்க, லீவ் போட்டதே ஜவுளி எடுக்க போகணும் தான், அப்புறம் நீ போகாமல் இருந்தா எப்படின் போது, அம்மா இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரே ஜவுளி எடுக்கிற ஒரே வேலையை பார்க்கறதுக்கு பதிலாக ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலையை பார்த்துட்டு போவோம், அவங்க ஜவுளி எடுக்க போகட்டும், நான் வேறு ஏதாவது கல்யாண வேலையை பார்க்குறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம கதிர் அரேஞ்ச் பண்ண காரு அஞ்சு பேர் தான் போக முடியும், ஏழு பேர் போக முடியாது அப்படின்னு சொல்லி இதில் வந்து உள்ள மயில் இன்வால்வ் ஆகக்கூடாது, இது என் ஃபேமிலி மேட்ரு, இதில் நீ இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி பிரித்து இப்போ காட்டுறாரு. ஸோ அவங்களும் இருந்துட்டு நம்ம பாண்டியன் ஆமாம் கரெக்டு தான், எல்லாரும் ஒரே வேலையை பார்க்க வேண்டாம், சரிப்பா அப்படின்னுறாங்க. அண்ட் நம்மளோட கோமதி சொல்கிறாங்க அரசிக்கிட்ட, அரசி பாரு, உனக்கு பிடிக்கணும் ட்ரெஸ்ஸுன்றதை தாண்டி அன்னிக்கும் சதீஷ்க்கும் எது பிடிக்குதோ அதை எடு அப்படின்றாங்க. அண்ட் மீனா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஆல்ரெடி மாப்பிள்ளை சொல்லிட்டார், உனக்கு பிடிச்சதா பார்த்து எடுத்துக்கோன்னு சொல்லியிருக்காரு அப்படின்றாங்க. சரி நல்ல மாப்பிள்ளை இருக்காரு, சரிடி எல்லாரும் பொழுதோடு போயிட்டு வாங்கடி அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட மயில் வந்து சரவணன் கிட்ட பேசுகிறாங்க. மாமா அப்படின் போது என் பேரை சொல்கிறதுக்கோ இல்லை என்னை இப்படியெல்லாம் கூப்பிட்றதுக்கோ உனக்கு தகுதியே கிடையாது, என்ன விஷயம் அப்படின் போது, ஏன் மாமா நான் எதுலையுமே இன்வால்வ் ஆகக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நீ வந்து என் குடும்பத்தால் நீ எதுலையுமே இன்வால்வ் ஆகக்கூடாது, நீ யாரோ ஒருத்தராக நிற்கலாம், ஆனால் அது கூட அரசி கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான். அரசிக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அடுத்த செகண்டே உன்னோட பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் கதையை எங்கள் வீட்டில் சொல்லுவேன், அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு நீ கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு என் முன்னாடி வந்து நிற்காதன்னு சொல்லி கோச்சிட்டு கிளம்பிடுறாரு. அண்ட் அடுத்த சீனில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கதிர் சொன்ன கார் வந்துருச்சு. ஸோ கதிர் நம்ம ராஜி ரெண்டு பேரும் முன்னாடி உட்காந்துருக்காங்க, பின்னாடி செந்தில், மீனா, அரசி எல்லாரும் அஞ்சு பேரும் கார்ல ஏறி கிளம்பிடுறாங்க. அண்ட் இதை வந்து எதிர்த்த வீட்டில் இருக்க ஒரு குள்ளநெறி இருக்கு இல்லையா நம்ம குமார், அதை ஒளிஞ்சி ஒளிஞ்சி மறைஞ்சி மறைஞ்சி ஐயோ எல்லாரும் எங்கேயோ போறாங்களே அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதை நம்மளோட சக்திவேலும் பார்த்துறாரு. பார்த்துட்டு என்னடா இதே ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்க அப்படின்னு போது, இல்லப்பா எல்லாரும் எங்கேயோ கிளம்பிட்டு இருக்காங்க அதை தான் பார்த்தேன் அப்படின்னு போது, அவங்க எல்லாரும் ஜவுளி எடுக்க போறாங்களாம், கட்டப்பை தூக்க ஆள் இல்லை போல இருக்கு, நீயும் போயிட்டு வரியா, நீ எல்லாம் அதுக்கு தான் லாக்கி, கடைசி வரைக்கும் இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சே பாரு அப்படின்னு எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி இவர் கிளப்பி விடுறாரு. அதாவது குமார் ஒரு முட்டா பையன், அவனை ஏற்றி ஏற்றி விட விட அவன் அந்த முட்டா பையன் வேற ஏதாவது தான் பண்ணிட்டு இருப்பான் இல்லையா. ஸோ அவனுக்கு செம்ம கோவம் வருது. ஆல்ரெடி அவங்களாம் போகிறாங்க, அப்பா வேறு நம்ம இப்படி திட்டாருன்னு யோசிச்சுட்டு அவன் அடுத்து அவனோட கிறுக்குத்தனத்தை ஆரம்பிச்சிட்டான். லைக் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட ஃப்ரெண்டு குமாரோட ஃப்ரெண்டு ஒரு ஃபோட்டோகிராஃபர், அந்த ஃபோட்டோகிராஃபருக்கு ஃபோன் பண்ணி என் ஆளுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ், அதாவது அரசிக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், அதுக்கு நான் ஒரு சில ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன், அதை நீ வந்து நானும் அவளும் க்ளோஸாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபோட்டோவை நீ எடிட் பண்ணி அனுப்பு அப்படின்றார். அப்போ அந்த ஃபோட்டோகிராஃபர் கேட்குறாரு, டே உனக்கும் ஆளுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு நீ சொன்னதானடான் போது, ஏன்னா நீ வந்து இப்போ ஃபோட்டோ எதுக்கு க்ளோஸாக கேட்குற அப்படின்ற மாதிரி அவர் டவுட்டாக கேட்குறாரு. அப்போ நம்மளோட குமார் வந்துட்டு, ஏய் பிரேக்கப்லாம் ஆகலை, வீட்டில் தெரிஞ்சு கொஞ்சம் பிரச்சனையாச்சு, இப்போல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அவளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், ஸோ க்ளோஸாக இருக்க மாதிரி. அது எதுக்காக அப்படின்னா நாளைக்கு அந்த ஃபோட்டோவை வச்சு சதீஷை காமி சதீஷ் கிட்ட காமிக்கலாம்ல, பாரு நானும் அரசியும் இவ்வளோ வந்து இன்டிமசியாக இருந்திருக்கோம், எங்களுக்குள்ள இந்த ரிலேஷன்ஷிப் இருக்குது, இன்னும் அவன் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவான், லைக் எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் அப்படின்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸாக இருந்தோம்னு சொல்லி அந்த பொண்ணோட லைஃப்பை காலி பண்ணணும். அவள் எனக்கு கிடைக்காத அரசி வேற யாருக்கும் கிடைக்கக்கூடாது, எவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக குமார் நடந்துக்க போகிறான் அப்படின்றது புரியல. அண்ட் அடுத்த சீனில் என்ன கட்டுறாங்க அப்படின்னா நம்ம சரவணன் வந்துட்டு ஆஃபீஸில் இருக்காரு, ரொம்ப டென்ஷனாகவே எப்போதுமே வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அவரோட ஃப்ரெண்டு வந்துட்டு, ஏய் என்னடா வாடா சாப்பிடலாம் அப்படின் போது சரவணன் சொல்கிறாரு, இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின் போது, என்ன சரவணா முதல்ல இருந்த வேகம் இப்போ கிடையாது, இங்கே பாரு குடும்ப பிரச்சனையெல்லாம் குடும்பத்தோடு விட்டுட்டு வந்துரு, இங்கே வந்து வேலையை பாரு, ஏன் இப்படி டென்ஷன் ஆகிட்டு இருக்க, வா சாப்பிட போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. கரெக்டாக அந்த நேரம் தங்கமயில் வந்துடுறாங்க. வந்த உடனே அவரோட ஃப்ரெண்டு, சரி நீ தங்கச்சி சாப்பாடு கொண்டு வந்திருக்கு, நீ சாப்பிடு நான் கிளம்புறேன்ட்டு அவர் போயிட்டார். அண்ட் இவங்க வராங்க, வந்துட்டு மாமா உங்களுக்கு பிடிச்ச புளிக்குழம்பு அது இதுன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கு மாமா அப்படின்போது, சாப்பிட்றதுக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு வர, ஆனால் நீ செய்யறது எதுவுமே எனக்கு பிடிக்காத மாதிரி இருக்கு, உன்னை நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வான்னு கேட்டேனா எதுக்கு நீ வந்த அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மாமா முன்னாடியெல்லாம் நான் தானே மாமா சாப்பாடு எடுத்துகிட்டு வருவேன், அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன் போது முன்னாடி இருந்த கதை வேறு, இப்போ உனக்கும் எனக்கும் பிரிவு வந்துருச்சு, அஞ்சு நாளாக நம்ம ரெண்டு பேருக்குள்ளே எப்படி ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்குன்னு தெரியும், அப்புறம் எதுக்கு இதெல்லாம் நீ எடுத்துகிட்டு வர, நீ ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, எனக்கு உன்னை பார்க்கவே பிடிக்கல, ஏன் வர அப்படின் போது, மாமா நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், ஆனால் என் சுச்சுவேஷன் அந்த மாதிரி அப்படின்றாங்க. என்ன சுச்சுவேஷன் உனக்கு? நாங்கள் அதாவது சரவணன் சொல்றாரு, எங்கள் அப்பா ஏதாவது பொய் சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா, நான் கலெக்டராக இருக்கேன், இல்லை எங்கள் அப்பாவுக்கு சூப்பர் மார்க்கெட் இருக்குது அப்படியே சொன்னோம், இல்லை இல்லை எங்களுக்கு என்ன இருக்கோ அதை தான் சொன்னோம், அதே மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கணும், நாங்கள் நேர்மையாக இருந்ததுக்கு கிடைச்ச லட்சணம் தான் நீ, அதனால என் கூடலாம் நீ பேசாத, நான் ஒர்க்லலாம் எப்போதுமே பயங்கர கான்சன்ட்ரேஷனாக இருப்பேன், எப்போதுமே ஒரு வேலையை டக்குன்னு முடிப்பேன், கஸ்டமர் கிட்ட ஹேண்டில் பண்ணுறது எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் இப்போல்லாம் எனக்கு நிம்மதியே இல்லை, எப்போ பாரு என் மண்டையில் உன் தொல்லை தான் ஓடிக்கிட்டே இருக்குது, அப்படியே வர டென்ஷனுக்கு எங்கேயாவது போயிடலாமான்னு இருக்கு, ஆனால் அரசி கல்யாணம் இருக்கேன்னு தான் நான் அமைதியாக இருக்கேன் அப்படின் போது, மாமா ப்ளீஸ் மாமா எனக்கு உங்கள் சுச்சுவேஷன் புரியுது, நீங்கள் கோபப்படுறது புரியுது அப்படின் போது, இங்கே பார் ஏமாத்தினவங்களுக்கு ஏமாந்தவங்களோட வலி புரியாது, உனக்கு என் வலி என்றைக்குமே புரியாது, தயவு செஞ்சு என் முன்னாடி வந்து நிற்காத, எனக்கு உன்னை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது, நீ சாப்பாடு எடுத்துட்டு முதல்ல கிளம்பிரு அப்படின்றார். சரி நீங்கள் என்கிட்ட பேச வேண்டாம், சாப்பாடாவது சாப்பிடுங்க அப்படின் போது, உன் கையால் நான் கொடுத்து சாப்பிடவே மாட்டேன், ஒன்று நான் ஹோட்டலில் போய் சாப்பிடுவேன், இல்லை நான் பட்னி கிடப்பேன், இதை நீ எடுத்துகிட்டு போயிரு, தயவு செஞ்சு நீ வெளியே போயிரு, நீ இங்கே நிற்கும் போது நான் வெளியே போக முடியாது, அதனால் நீ சீக்கிரம் வெளியே போ அப்படின்னு சொல்லி அவங்கள துரத்தி விட்டுறாரு. அண்ட் அடுத்த சீனில் என்ன கட்டுறாங்க அப்படின்னா, அவங்க துரத்தி விட்டாரா, ஸோ வீட்டுக்கும் போகல, தங்கமயில் அப்படியே நான் அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அம்மா வீட்டுக்கு வரும்போது அவங்க அம்மாவும் சரி அப்பாவும் சரி, ஓ சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்திருக்க, உனக்குள்ள பிரச்சனை சரியாயிடுச்சா, மாப்பிள்ளை கூட சேர்ந்துட்டியா அப்படின்ற மாதிரி மயிலோட அம்மா கேட்கும்போது, எங்கம்மா அவர் என்கிட்ட பேசவே இல்லை, ஒரு வாய் கூட சாப்பிடல, நான் பட்னி கிடந்தாலும் கிடப்பேனே தவிர உன் சாப்பாடை சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாருமா அப்படின் போது, என்ன உன் புருஷன் ரொம்ப ஓவரா தான் போறாரு, நம்பினாலும் ஓவரா நம்புறாரு, கோவப்பட்டாலும் ஓவரா கோவப்படுறாரு. அவங்க அப்பா சொல்றாங்க, தங்கமயிலோட அப்பா சொல்றாங்க, ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லுவாங்க, நம்ம என்னம்மா நாலு பொய் தானம்மா சொன்னோம், சரி பரவாயில்லம்மா இது கூட நல்லதான், உன் படிப்பு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சது, நம்ம பயந்துகிட்டு இருக்க வேண்டாம் தானே அப்படின் போது, அப்பா அதுக்கு அடுத்த பிரச்சனை வருமேப்பா, வீட்டில் அவர் சொல்லுவார் என்ன பண்ணுவார் அப்படின்னு நினைச்சா எனக்கு பிரச்சனை எப்படி சமாளிக்கனே தெரியல, நீங்களாம் எப்படி இவ்வளோ கூலாக இதை பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு மயில் சொல்லும்போது அவங்க அம்மா சொல்றாங்க, பிரச்சனை நினைச்சா தாண்டி பிரச்சனை. இப்போ இன்னைக்கு கூட வந்துட்டு நம்ம வீட்டுக்கு கடன்காரன் வந்து கத்திட்டு போறான், உங்க நிச்சயதார்த்தத்துக்கு வாங்கின கடன் தான், இப்போ அது வட்டி குட்டி போட்டு நாலு லட்ச ரூபாய் இருக்கான், இன்னும் ஒரு வாரத்தில் தரலாம் வீட்டில் இருக்க பொருளெல்லாம் தூக்கிட்டு போயிடுவேன்னு மிரட்டுறான், என்ன பண்ண சொல்ற, உங்க அப்பா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு, நான் தான் பேசி சமாளிச்சேன், அப்படி எல்லாத்தையும் சமாளிக்கணும்டி, என் பொண்ணா இருந்துக்கிட்டு நீ இப்படி சமாளிக்க யோசிக்கிறியே, உன் புருஷன் வீட்டில் சொல்றதா இருந்தா எனக்கு உன்னை சொல்லி கொடுத்துருக்கலாமே, ஆனா இன்னும் சொல்லாம இருக்காரு அப்படின் போது பிரச்சனையை சமாளிக்கலாம், நீ தான் சமாளிக்கணும், சும்மா அழுதுட்டு மூக்க சிந்திக்கிட்டு இங்க வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்காது, உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், இதுக்கு மேல நீயாச்சு உன் குடும்பமாச்சு, அதை எப்படி சமாளிச்சு சரி பண்ணி வரணும், ஓவர் கம் பண்ணணும், நீ தான் யோசிக்கணும், சும்மா இங்க அழுதுட்டு வந்து உட்காரக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பேசுறாங்க. ஸோ தங்கமயில் இதுக்கு மேலே இருந்தால் நம்ம ஹர்ட் ஆகும் அப்படின்ட்டு, ஆமாம் நீ அன்றைக்கே சொன்னல இங்கே வராதுன்னு சொன்னேன், மறுபடியும் வேறு வழி இல்லாமல் நான் வந்துட்டேன், சரி நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பார்த்தா அந்த நம்ம சரவணனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போனாங்களே அந்த டிஃபன் கேரியரை காணோம். எங்கேன்னு பார்த்தா அவங்க அப்பா உட்காந்து மூக்கு முட்டை கட்டிட்டு இருக்காரு அந்த சாப்பாடை. சூப்பராக இருக்குமா, நீ போமா, நான் சாப்பிட்டுட்டு கேரியரை கொண்டு வந்து வீட்டிலேயே கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ மயிலும் க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா திட்டுறாங்க, யோ உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, பிள்ளை அவ்வளோ வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்கு, நீ உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கே அப்படின் போது, என்ன பண்ணுறது பசிச்சு சாப்பிட்டேன், ஆனாலும் நீ மயில்கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது, நீ ரொம்ப ஓவராக பேசிட்ட அப்படின்னு வந்துட்டு பாக்கியம்மா திட்டுறாரு. அப்போ பாக்கியம் சொல்கிறாங்க, நான் என்னையா பண்ணுறது, நான் மனசாரவா பேசுகிறேன், நம்ம ஏதாவது கொஞ்சம் அவளுக்கு ரொம்ப ஆறுதலாக பேசுகிறோம் அப்படின்னா அவள் இங்கே வந்து உட்காந்துக்குவா, அவள் நல்லா வாழணுன்னு இருக்காயா நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் நீங்கள் தான் அவங்களுக்கு அதை டேக்கிள் பண்ணுறதை சொல்லிக் கொடுக்கணும். லைக் நீ இதை இப்படி ஹேண்டில் பண்ணலாம், உன் புருஷன் இப்படி கன்வின்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்கறத விட்டு எனக்கு தெரியாது நீ ஆச்சு அவனாச்சு அப்படின்ற மாதிரி கை கழுகி விட்ட மாதிரி தான் பாக்கியம் பேசுகிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பாப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.